குவாலிட்டிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கேன். லைஃப் வந்து குவாலிட்டி. ஒரு பொருளுடைய குவாலிட்டி என்னென்னா, அந்த பொருள் வந்து எதுக்காக இருக்குதோ அந்த செயல்முறையை திருப்திகரமாக செய்தாங்கிறதான் தரம். இதை வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கிற விஷயத்தை வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு நாங்கள் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரத்தை கண்டுபிடிக்கிறோம். இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் அதில் வந்து நாங்கள் வச்சுருக்கிற நாலு ஸ்கேல் தான் இந்த scale: educational, economy, social status, psychological health. இது வந்து நாங்கள் வச்சுருக்க நாங்கள் நாலு ஸ்கேல். இந்த ஸ்கேலில் தான் ஒரு தனி மனிதனை அளக்கிறோம். அப்போ அந்த தனி மனிதனுடைய கல்வி ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பின்னாடி முடிஞ்சு போச்சுங்கிறது பொய். சாக வரைக்கும் எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து சிலபஸ் கிடையாது. எஜுகேஷனுங்கிறது வந்து சைக்கலாஜிக்கல் டெஃபினிஷன்னா மாடிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர். ஒரு தனி மனிதன் சூழலுக்கேற்ப அறிவியல் உளவியல் ரீதியில் தன்னை மாற்றி தகாமித்து கொண்டு அவன் செயல்படுறான்னா அவனுக்கு வந்து கல்வி அறிவில் இருக்குன்னு அர்த்தம். கல்வி தகவலாக இருக்கிறது வேற, கல்வி அறிவில் இருக்கிறது வேற, அந்த அறிவு செயல்பாட்டில் இருக்கிறது வேற. அப்போ அந்த வாழ்க்கை தரத்தை வந்து நாங்கள் டயக்னோஸ் பண்ணுறோம். அதே மாதிரி தொழிற்சாலை எப்படி தான், தொழிற்சாலைக்கு ஒரு தனி மனிதனுக்கு நடத்தை எப்படி இருக்குதோ அதே மாதிரி தொழிற்சாலைக்கும் நடத்தை இருக்குது, தொழிலுக்கும் நடத்தை இருக்குது. அப்போ தொழில் நடத்தை, தொழிற்சாலை நடத்தையை நாங்கள் டயக்னோசிஸ் பண்ணி அதை கண்டறிந்து அதில் மாற்றங்களை மாற்றி செயல் திருத்தத்தை ஏற்படுத்துறது தான் என்னுடைய மைண்ட் செட் நாலேஜ் இண்டஸ்ட்ரியல் தெரப்பியை. அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை தரம் அது இந்த நாலு ஸ்கேலை வச்சு நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ வேரியேஷன் ஆகிருக்குது. அதை கொண்டு வர்றதுக்கு நீங்களாக செஞ்சிட்ருக்கீங்கன்னா நம்மளை மாதிரி உலகத்தில் வந்து அறியாமையில் உள்ளவங்க யாருமே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க நூறு வருஷம் ஆகும். அதை யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதை வச்சுட்டோம்னா நம்ம வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஏழைகள் முன்னேறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு எல்லாம் தெரியுங்கிறான். தொழிலதிபர்கள் ஏன் முன்னேறாங்கன்னா இதுக்கு எதுவுமே தெரியாது, ஸ்பெஷலிஸ்ட்டாக வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த ஏழைகளை வந்து எப்படி வந்து சாதாரண நிலையில் வைக்கணுங்கிறது இந்த உலகம் தெரிஞ்சுக்கணும்னா, ஏழைகளுக்கு ஒரே விஷயம்தான், ஆண்டவன் கொடுப்பான்னு சொல்லிட்டோம்னா உட்காந்துக்குவான். இன்னொன்று அரசியல் உனக்கு கொடுக்கும்னு சொன்னால் உட்காந்துக்குவாங்க. யாருமே தான் செயல்பட மாட்டாங்கிறத தெரிஞ்சவங்க தான் இந்த உலகத்தை இயக்குறவங்க. ஒன்று ஆண்டவன் உனக்கு எல்லாம் கொடுப்பான்னு சொன்னால் போதும். இன்னொன்று வந்து அரசு உனக்கு செய்யும்னா போதும். தான் எதுவுமே செய்யவே மாட்டாங்க. ஆனால் எந்த தொழிலதிபரும் ஆண்டவன் கொடுப்பாங்கன்னு சொல்கிறதே கிடையாது. அதே மாதிரி அரசியல்கிட்ட வாங்குறதும் கிடையாது. அவன் இடஒதுக்கீடுக்குன்னு கேட்கறது கிடையாது, எனக்கு வந்து பண ஒதுக்கீடுன்னு கேட்கறது கிடையாது. அதுக்குண்டான அடுத்த கட்டத்துக்கு வரணும். ஃபோட்டோகிராஃபியில் யாரை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், விஸ்காம் படித்து கரண்ட் இருக்க மாட்டான். என்ன ரீசன் சொன்னால், அவன் வந்து அப்டேஷன் ஆகிட்டே இருக்கான். எப்படி அப்டேஷன்னா தகவல் கிடையாது. அவன் வந்து நெட்வொர்க்கிங், எனக்கு வந்து அவங்க அடுத்தடுத்த லெவலில் வந்து கனெக்டிவிட்டி அதிகப்படுத்திக்கிறாங்க. இன்னொன்று வந்து டெவலப்மெண்ட். எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து எத்தனையோ ஃபோட்டோகிராஃபரை நான் கடந்து வந்திருக்கேன். என்னுடைய ஃபோட்டோவை கரெக்டாக எடுத்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒருத்தர் வந்து பிரபல திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபி டைரக்டர். இன்னொன்று வந்து விஸ்காம் பையன், சரியா? அவன் மட்டும்தான் என்ன நான் வந்து என்னை பார்க்குற மாதிரியான ஃபோட்டோ எடுத்து கொடுத்தது. அப்போ நான் எத்தனை ஆயிரம் ஃபோட்டோகிராஃபரை கிராஸ் பண்ணியிருக்கேன். அடுத்த கட்ட பொருளாதார வளர்ச்சிக்காக என்ன செய்யணுங்கிற ஒரு முடிவோட என்ன உங்களுக்கு வேணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடியது நீங்கள் ப்ராக்டிஸில் கொண்டு வரணும். இது வந்து கண்டினியூ ப்ராசஸ். ஒரு மனுஷனுடைய டிஎன்ஏ மாத்திரக்கு மூணு வருஷம் சுய விருப்பத்தோடு தொடர்பு இருந்தால் தான் அறிவை வந்து பகுப்பாய்வு செய்ய முடியும், செயலை வந்து பகுப்பாய்வு செய்ய முடியும். அதாவது பிஹேவியர் அனாலிசிஸ், நாலேஜ் அனா அனாலிசிஸ், அப்புறம் ப்ராக்டிஸ் அனாலிசிஸ். இதை கொண்டு வந்துட்டு இதிலிருந்து தான் நாங்கள் கன்சாலிடேட் எடுத்து அவங்கள வந்து மணி ஃபேக்டர் அதிகப்படுத்துறதுக்காகவோ அல்லது சோஷியல் ஃபேக்டர் அதிகப்படுத்துறதுக்காகவோ நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை வந்து ஃபாலோ பண்ணணும். எல்லா மனிதர்களுக்கும் எல் இயற்கை கொடுக்கறது ஈக்குவல் தான். அந்த ஈக்குவலுங்கிறது இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தனக்கு கொடுத்ததே பெருசுன்னு நினச்சிட்டவங்க தான் தன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே தங்கிடுறாங்க.
ஆமா.
அதுக்கு மேலே எத்தனையோ விஷயம் நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆய்வுகளை நாங்கள் பார்க்குறப்போ வந்து இதெல்லாம் சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஆயுளே பத்தாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
ட்ரேஜடின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ட்ரேஜடி ஷேக்ஸ்பியர் வந்து இதுக்கு என்ன மீ மீனிங் கொடுக்குறாருன்னா வீழ்ச்சின்னு கொடுக்குறாரு. ட்ரேஜடின்னா என்னது?
வீழ்ச்சி.
இப்போ நமக்கு அர்த்தம் எதுக்கு நம்ம எப்படி புரிஞ்சு வச்சுருக்கோம்?
ஏதோ ஒரு சூழ்நிலை ஸ்மூத்தா போனது இல்லாட்டி வீழ்ச்சி.
ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன? வீழ்ச்சி. அவர் ரெண்டு பிரிக்கிறார், காமெடி ட்ரேஜடின்னு பிரிக்கிறார். காமெடிங்கிறது வந்து எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுறது. அதில் வந்து உண்மை இருக்காது, போலி இருக்கும். அது அடுத்த கட்டமாக எதுவாக மாறும்னா வீழ்ச்சி. ட்ரேஜடிங்கிறதுக்கு அவர் கொடுத்த மீனிங் எனக்கு ஒரு நாள் தூக்கம் வரல. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா ட்ரேஜடிக்கு சோகம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, மீனிங்கே அப்படித்தான். ஆனால் ஷேக்ஸ்பியர் என்ன சொல்றாருன்னா வீழ்ச்சின்னு சொல்றாரு. ஒரு காமெடியன் வீழ்ச்சி, வடிவேலு வீழ்ச்சி, சந்திரபாபு வீழ்ச்சி, நாகேஷ் வீழ்ச்சி, யாரு விவேக் வீழ்ச்சி, கால்டுமணி வீழ்ச்சி. அப்போ ஹீரோ சக்ஸஸ் ஆயிருக்காங்களா? ஹீரோவும் சக்ஸஸ் ஆகி குறிப்பிட்ட அளர்ச்சிக்கு மேலே டெவலப்மெண்ட் கன்சல்டன்சி இல்லாதனால வீழ்ச்சி அடைந்திருக்காங்க. அப்போ வாழ்க்கைங்கிறது வந்து நீங்களாக பார்த்துட்டு போனீங்கன்னா, நீங்கள் ஒரு பஸ்ஸை நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த பஸ்ஸுக்கு நீங்களாக தயாரித்து ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடக்க முடியாது. பஸ்ஸு தயாரித்த கம்பெனி ஓடிட்டு இருக்கிற பஸ்ஸில் ஏறிட்டிங்கன்னா வேலை மிச்சம். இதை தெரிஞ்சவங்க தான் அரசியல்வாதிகள், விஞ்ஞானிகள். மற்றவங்களாம் நானே பஸ்ஸு நானே ஒரு இரும்பு கண்டுபிடிச்சி இரும்பை உருக்கி அதை கண்டுபிடிச்சேன் இதை கண்டுபிடிச்சிங்களே இரும்பு தோன்றப்பையும் செத்து போயிடுவான். இதுதான் வாழ்க்கை. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு வாங்க. ஒரு மனுஷன் ஸ்கேன் பண்ணுறது என்ன? அந்த ஸ்கேனுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனையோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிளாக் இருக்குது, அதை கண்டுபிடிக்கிறது பெரிய வேலை. அதே மாதிரி தான் அவங்களுடைய வளர்ச்சிக்கான தடைகளை கண்டுபிடிக்கணும்.
வளர்ச்சிக்கான தடை ரெண்டு வகையில். ஒன்று தெரியாமல் இருந்தது, இன்னும் தெரிஞ்சது தப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அதை தெரிய தெளிவு தெளிவுபடுத்தாமே இருக்குது. அது ஒரு பெரிய தடை. கண்டிப்பாக அதுதான் வளர்ச்சி. வளர்ச்சி இல்லைன்னா அதுக்கு அடுத்து ஆப்போசிட் வீழ்ச்சி. வீழ்ச்சி வருதுன்னா வளர்ச்சி இல்லை. வளர்ச்சி ஏன் இல்லைன்னா நம்ம வளர்ச்சிக்கு உண்டான வளர்ச்சி செய்யலை. அதாவது டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான டெவலப்மெண்ட் இருக்குது. ஒன்று வளருக்கு இன்னொன்று தேவை. கேட்டலிஸ்ட்னு சொல்லுவோம் கெமிக்கலாக, வினை யூக்கி இல்லையா? Catalyst is necessary for business or லைஃபாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும். அது இல்லைன்னா அடுத்த டி, ஒரு ஒரு டி டபுள் டின்னு சொல்லுவோம். ஒன்று டெவலப்மெண்ட், டிப்ரெஷன் அல்லது டிஸ்ட்ரக்ஷன். உங்களோட வளர்ச்சியை மானிட்டர் பண்ணுறோம். ஆடிட்டிங் உண்டு, எங்களுக்கு வந்து ஆடிட்டிங் உண்டு. நீங்கள் சும்மா கேட்டு போகிறது மாதிரி கிடையாது, ஆடிட்டிங் இருக்குது. அந்த மாதிரி பிஸ்னஸ் ப்ராசஸ் கொண்டு வந்துடலாம். நீங்கள் இன்வால்மெண்ட் வாங்க, நாங்கள் எப்போ தயாராக இருக்கோமா. யோசிச்சு பாருங்க, நம்ம இவ்வளோ படித்தே படிக்க தெரியல, படிச்சிருக்கோம் படிக்க தெரியல. அதுக்கு தான் நாங்கள் இதை கொண்டு வந்து இன்டர்நேஷ்னல் லேர்னிங் கொண்டு வந்து என்னென்னா, நீங்கள் தொடர்பும் கண்டினியூ ப்ராசஸ்க்குள்ள உங்களால் வர முடியலைங்கிறதா இருக்குது. இல்லைன்னா நாங்கள் அதை கொண்டு வந்துடுவோம். அது நாளைக்கு வந்து ஒரு மியூசிக் டைரக்டரை போய் பார்க்க போகிறோம், அல்லது ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கக்கூடிய ஒருத்தர், மியூசிக் தெரிஞ்ச ஒருத்தர், ஒரு ப்ரொடியூசர் பார்க்க போகிறார். இன்றைக்கி போய் டியூஷன் போனால் எப்படி இருக்கும்? நாளைக்கு ஒரு மியூசிக் ப்ரொடியூசரை போய் நம்ம சான்ஸ் கேட்க போகிறோம். அவர் இன்றைக்கி தான் போய் மியூசிக் கற்றுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது சாத்தியமா? இல்லவே இல்லை. ஸோ இப்படி தான் நிறைய படிப்பு இருக்குது. படிப்புங்கிறது வந்து எக்ஸாமுக்கான ஒரு விஷயமா தான் இருக்குதே தவிர நம்முடைய தகுதி அறிவுக்கான விஷயமா கொண்டு வரல. அதை நாங்கள் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறோம். எல்லா வீட்லேயும் வந்து ஒரு ஃபோ தாத்தாவுடைய ஃபோட்டோ இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலத்தில் அந்த ஃபோட்டோவும் இருக்காது. அதாவது செல்ஃபோன்லேயும் கூட வந்து செத்து மூணு நாளைக்கு வச்சுக்குவான், மூணாவது நாள் அதை எடுத்துக்குவான். அதுக்கு பேர் ஸ்டேட்டஸ். வீட்டில் வந்து இலை விழுந்துருச்சு அப்படிங்கிறது தமிழ். எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்கிறது தமிழ் இல்லையா? அந்த இறந்துட்டாங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து ஒரு சினிமா செய்தி வச்சுருவான். இப்படி தான் நடக்கும். வரலாறு ஏதாவது இருக்குதா? இல்லவே இல்லை. இதை நாங்கள் உணர்ந்து தான் நாங்கள் வந்து சைக்கலாஜிக்கல் ஹிஸ்ட்ரின்னு உருவாக்கியிருக்கோம். ஒரு தனிமனுடைய வரலாறு வந்து அவங்க குடும்பத்துக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி இது சைக்கலாஜிக்கல் ஹிஸ்ட்ரி அப்படின்னு வச்சுருக்கோம். அதாவது வரலாற்று உளவியல்னு வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு பரிணாமங்களை மாற்றுறதுக்கு நாங்கள் நிறைய டிபார்ட்மெண்ட் ஒதுக்கியிருக்கோம். அதில் வந்து மீடியாவுக்குனே தனியாக வந்து மீடியா சைக்காலஜி கார்பரேஷனே வச்சுருக்கோம். சமீபத்தில் போன வருஷம் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு இரநூறு பேர் இறந்துருக்காங்க. அந்த வேலைக்கு வந்து தகுதி எவ்வளோன்னா எட்டாவது படித்தா போதும். ஆனால் போனவங்க எல்லாமே எம்பிஏ பிஏ படித்தவங்க, பிஇ படித்தவங்க. சரியா? இவ்வளோ படிச்சுட்டு எட்டாவது தகுதி உள்ள வேலைக்கு போயில அந்த எட்டாவது தகுதியை சூப்பர்வைஸ் பண்ணுறவர் யார் இருப்பார் அப்படின்னா, அவர் எட்டாவது அந்த காலத்தில் படிச்சிருப்பார். இவங்க படிச்சிருக்கிறது ஒரு பிஇ எம்பிஏ இதெல்லாம் படித்தவங்க. அப்போ இவங்கனால வந்து அந்த வேலையை எப்படி செய்யணும்னு தெரியாமல் ஆனால் போய் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. அவங்க சொன்ன விஷயத்தை வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியாமல் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. எத்தனை பேர்? கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேலே அவுட். ஆக்சிடென்ட் கிடையாது, க்ளோஸ்.
லைஃபே க்ளோஸ், அதான் டெத் தான். அப்போ ஏன் அப்படி நடக்குது? ஸோ அந்த மாதிரி வந்து சிலர் வந்து இந்த தகுதியற்ற விஷயங்களுக்கு போய் அல்லது தகுதி குறைவான விஷயங்களுக்கு போய் மாட்டிக்கிறாங்க. ரெண்டும் வேண்டாம். அடுத்தவங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அது வந்து கரெக்டாக இருக்குது. எப்போவுமே ஏழைகள் வந்து தங்கூட சமகாலத்தில் உள்ளவங்க மட்டும்தான் பார்ப்பான். ஆனால் இந்த டாப் பீப்புள்ஸ் வந்து அவன் அவனை காம்படிட்டராகவே நினைக்க மாட்டான். எனக்கு தேவை ப்ரொஃபஷனல் கன்சல்டன்சின்னு வந்துருவாங்க. ரெண்டு கம்பெனி இருக்குன்னா அவர் எப்படி செய்யறாருங்கிறத போகவே மாட்டான். அது உன்னுடைய strategy. But apart from that technical strategy needed அப்படின்னு நினச்சி வர்றவங்க தான். கடன் வழங்கப்படும் எல்லா இடத்துலையும் போர்டு இருக்கும். தொழில் வழங்க ஆலோசனை வழங்கப்படுங்கிறது எந்த போர்டும் இருக்காது. ஏன்னா கடனாளியாக மாற்றுறது ஈஸி. கடன் வாங்குறதுக்கு ஆள் நிறையா வருவாங்க. ஆனால் தொழில் செய்ய மாட்டாங்க. அந்த லாஸ் ஆகி மறுபடியும் கடனாளி ஆகிடுவாங்க. அதனால தான் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து கடன் கண்டிப்பாக கட்டியே தீரணும் வாங்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் போனதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அவன் வந்து அறிவை பயன்படுத்தவே மாட்டான், அறிவை எடுத்துக்க மாட்டான். அதாவது எல்லாத்துக்கும் எல்லா திறமையும் இருக்குங்க. இசை கல்லூரியில் இருக்கிற பிரின்ஸ்பால் வந்து ஒரு படத்துக்கு கூட மியூசிக் அமைக்கல. அவனுக்கு இசையை பற்றி எல்லா விஷயம் தெரியும். ஆய் ஒயின்னு பேசுனீங்கன்னா அந்த இசையில் இது தப்பு இருக்குது அது தப்புன்னு சொல்லி போடுவார். ஆனால் அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரா? கிடையவே கிடையாது. எங்கிட்டே இருக்காங்க, எங்கிட்டே இருக்காங்க. ஏமா தபலா மியூசிஷியன் பிளேயர் அவர் யாருன்னா மிகப்பெரிய பேர் சொல்லக்கூடாது, அந்த இந்தியா லெவலில் பெரிய ஆள். அவருடைய அந்த ஆன்மீக சொற்பொழிவுக்கு இவர் தான் தபலா வாசிப்பார். உலகத்தில் வந்து எல்லாமே திறமை மிக்கவர்கள் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த திறமை வந்து மக்களுக்கு பயனளித்து அது திரும்ப பணமாக மாறுதாங்கிறது தான் கேள்வி. அழகின் அழகு அப்படின்னா சில்க் சுமிதா. அந்த அழகை ஒரு பெண் வந்து விருப்பப்படுற அளவுக்கு அழகு. ஆனால் அந்த அழகை வந்து மனசார விரும்பக்கூடிய ஒரு ஆள் கிடைக்கலன்னா தற்கொலை. அதே மாதிரி முகம் பேசும், முகம் பேசக்கூடிய வாய் மட்டும்தான் பேசும், முகம் பேசும். அந்த முகம் பேசக்கூடிய நடிகை தான் சாவித்திரி. ஆனால் முகம் பேசக்கூடிய நடிகைக்கு மனசோட பேசக்கூடிய ஒரு ஆள் இல்லை. அது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி இல்லையா? அதே மாதிரி வந்து தன்னுடைய சின்ன சின்ன செயல்களை முழுசாக கடினமான உழைப்பினூல மாற்றிட்டார் சந்திரபாபு. ஆனால் அதே சந்திரபாபு வந்து மக்களுடைய தொடர்பை வந்து சரியான முறையில் பேச்சின் மூலமாக பழக தெரியாததுனால வீழ்ச்சி இந்த உலகம் வந்து. அதனால தான் வந்து ஆனால் நிறுவனங்கள், இப்போ நாங்கள் ஒரு கம்பெனி பார்க்குறோம், அது வந்து பதினேழாம் நூற்றாண்டில் ஆரம்பிச்சது. பதினேழாம் நூற்றாண்டில் ஆரம்பிச்சு அன்னைக்கு எந்த அளவு இருந்ததோ அதை விட பல மடங்கு உலகம் முழுவதும் பரவி இருக்கு. அந்த கம்பெனியோட எம்டியும் நாங்கள் பார்க்குறோம். அப்போ அவங்ககிட்ட இருக்கிற ஒரு தன்மை என்னன்னா உண்மையிலேயே பெரிய விஷயம். மேடத்தை எங்களுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு போகிறாங்க. நாங்கள் பார்த்த உலகத்தில் என்னன்னா தன்னும் தங்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க அத்தனை பேத்துக்குமே தன்னுடைய வீட்டோடவே கொடுத்து வாடகை இல்லாமல் எங்கிட்ட வந்து ஒரு ஒரு நபர் வந்து எங்களோட இணைஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து எங்களை பற்றி யோசித்து எத்தனை பேர்ட்ட அறிமுகப்படுத்தி விட்றாங்கன்னு பார்க்கல. நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா இந்த உலகத்துக்கு நாம் நிறைய செய்ய வேண்டியது இருக்குன்னு நாங்கள் இன்னுமே வந்து ரெனோவேட் ஆகிட்டே இருக்கோம். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்க, அது பலன் அடைஞ்சிருப்பாங்க, எங்கேயோ இருந்து சொல்லி கொடுப்பாங்க, சார் நீங்கள் போங்கம்மாங்க.
அவங்களே சொல்லிடுவாங்க, இப்போலாம் முதல்ல வாங்குற மாதிரி ஃபீஸ் இருக்காது, இப்போ அதிகமாக இருக்கும், ஆனால் அதை விட அதிகமாக தான் உங்ககிட்ட இருக்கும். ஒருத்தர் சொல்கிறாரு, சார் நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபா ஃபீஸ் வாங்குறத விட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க சர்வீஸுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்னாரு. இது அவங்க நம்ம மேலே உள்ள நம்பிக்கை.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
Knowledge.
M S K life clinic foundation.